Hi my dear beautiful peoples, good morning. இந்த world அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலக மக்களே, வணக்கம். வாங்க அப்படியே தினத்தந்தி செய்தி உள்ளார போயிடலாம். நல்ல செய்திகளாக இருந்தால் விரிவாக படிக்கிறேன், இல்லை அப்படி சும்மா மேலோட்டமாக அப்படியே அந்த தலைப்பு மட்டும் அப்படியே வாசித்து விட்டுட்டு போயிடுறேன். நிறைய பேர் வந்து தலைப்பு தலைப்பை தெரிந்து கொண்டாலே உள்ளே என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம் தானே, புரியுதுங்களா? ஒரு டீச்சர் இருக்காங்க, ஒன்றாம் வகுப்பு டீச்சர். அதே ஒன்றாம் வகுப்பு டீச்சர் தான் அவங்க சர்வீஸ் முடிகிற வரையும் ஒன்றாம் வகுப்புலேயே தான் இருக்க போகிறாங்க. ஆமாம், அவங்க என்ன ரெண்டாம் வகுப்பு டீச்சராக போக போகிறாங்க? இல்லை, எனக்கு அந்த மாதிரி தெரில. அந்த மாதிரிலாம் போனவங்கள யாரையும் தெரில, சொல்ல முடியாது. சரி, அதை பற்றி நான் எது சொல்ல வரேன்னா, ஒன்றாம் கிளாஸ் டீச்சர் தான். ஆமாம், அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் நாற்பது வருஷம் வேலை செஞ்சாலும் புஸ்தகம் இல்லாமல் வந்து அப்படியே வந்து அந்த டீச்சரால் வந்து கிளாஸ் எடுக்க முடியாது. அப்படி தான் ஏதோ நம்மளும் தினமும் படிக்கணும். எல்லாரும் படித்ததை அப்படியே கேட்டு அதன்படியே நடக்கிறோம். அதெல்லாம் இல்லை, எல்லாரும் இப்படி தான். ஸோ அதனால் கேட்க ஒரு நியூஸ் கேட்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணலாம் ஒன்றும் கிடையாது. அதனால் வாசிக்கிறேன், கேட்குறவங்க கேளுங்க. ஒரு பக்கம் அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போது நாலாவது பக்கம். இந்த நாலாவது பக்கத்தில் ஒரு நாலு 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 செய்திகள் அஞ்சு செய்திகள் அப்படியே இருக்கும். நான் அப்படியே வாசிச்சிடுவேன். நான் ஒரு வீடியோவில் ஒரு அஞ்சு ஆறு செய்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரி, முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா தேதி வந்து இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். ஆமாம், தலையங்கம் ஃபஸ்ட்டு பார்ப்போம், அதுக்கப்புறம் அப்படியே ஒன்று ஒன்றா பார்ப்போம். ம் இந்தாங்க சீசஸ் தலையங்கம். ஆமாம், என்னன்னு பார்த்துடுவோமா? என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர திருநாளன்று பிரதமர் டெல்லி செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றிவிட்டு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுவது வழக்கம். அந்த வகையில் பிரதமர் நரேந்திர மோடி ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி செங்கோட்டையில் கொடியேற்றி வைத்து கொடியேற்றி வைத்துவிட்டு ஆற்றிய உரையில் நாட்டு மக்களுக்கு மிகுந்த பலனளிக்கும் அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அவர் ஆட்சி பொறுப்பை ஏற்ற புதுதில் ஆற்றிய சுதந்திர தின உரையில் அனைத்து ஏழை மக்களுக்கும் வங்கி கணக்குகளை தொடங்க, ஆமாம், அனைத்து ஏழை மக்களுக்கும் வங்கி கணக்குகளை தொடங்க வேண்டும் என்ற நோக்கில் ஜன்தன் யோஜனா இந்தியாவில் தயாரிப்போம், திறன் இந்தியா, டிஜிட்டல் இந்தியா, தூய்மை இந்தியா, எம்பிக்கள் ஆமாம் எம்பிக்கள் கிராமங்களை தத்தெடுத்து அனைத்து அடிப்படை வசதிகளையும் வழங்கும் மேம்பாட்டு திட்டம் மற்றும் திட்டக்குழுவை கலைத்து நிதி ஆயோக் தொடங்குவது உள்ளிட்ட ஏழு அறிவிப்புகளை வெளியிட்டார். இதுபோல ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் start up India, stand India என்ற முழக்கத்தை கூறி, ஆமாம், என்ற முழக்கத்தை கூறி புத்தாக்க தொழில்களை தொடங்கும் அறிவிப்பையும் அடுத்த ஆயிரம் நாட்களில் பதினெட்டாயிரத்தி ஐநூறு கிராமங்களுக்கு மின்சாரம் வழங்கும் திட்டம் ஆகியவற்றையெல்லாம் அறிவித்தார். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அனைவருக்கும் ரூபாய் ஐந்து லட்சம் வரையிலான மருத்துவ காப்பீடு திட்டமான ஆயுஷ்மான் பாரத், ரெண்டாயிரத்தி இருபதில் இந்தியாவில் தயாரிப்போம், அதே வேளையில் உலகுக்காகவும் தயாரிப்போம் என்ற திட்டம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கதிசக்தி என்ற அடுத்த தலைமுறைக்கான உடல் கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கும் திட்டம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கைவினை தொழில்களை மேம்படுத்தும் விஸ்வகர்மா திட்டம் ஆகியவற்றை எல்லாம் அறிவித்தார். இந்த ஆண்டு பிரதமர் மோடி தனது சுதந்திர தின உரையில் நாட்டு மக்கள் அனைவருக்கும் பெரிதும் நன்மை பயக்கத்தக்க கூடிய பொருளாதார வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய திட்டங்களை அறிவித்து அனைவரையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி உள்ளார். ட்ரம்ப் இந்தியாவுக்கு ஐம்பது சதவீத வரி என்று மிரட்டி கொண்டு இருக்கும் வேளையில் இந்திய மக்கள் அனைவருக்கும் நம்பிக்கையை அளிக்கக்கூடிய வகையில் எட்டு முக்கிய அறிவிப்புகளை மோடி வெளியிட்டார். அதில் புதிதாக நாட்டில் ஆறு செமி கண்டக்டர் தொழிற்சாலை தொடங்கப்படும் என்று அவர் அறிவித்து இருந்தாலும் இதில் ஒரு தொழிற்சாலையை தமிழ்நாட்டில் தொடங்க வேண்டும் என்பதை தமிழக அரசு வலியுறுத்த வேண்டும். மேலும் பிரதமர் தனது உரையில் அணுசக்தி மூலம் மின்சாரம் தயாரிப்பது பத்து மடங்கு அதிக அதிகரிக்க வேண்டும், தீபாவளி பரிசாக ஜிஎஸ்டி வரி விகிதம் சீரமைக்கப்படும் என்று அறிவித்தார். அது செயல் வடிவத்துக்கு வர தொடங்கிவிட்டது. அமைச்சர்கள் குழு அமைச்சர்கள் குழு இப்போது ஐந்து பிரிவுகளில் இருக்கும் ஜிஎஸ்டி வரி விகிதங்களை ஐந்து மற்றும் பதினெட்டு என இரண்டு வரி விகிதங்களில் மட்டும் கொண்டு வர உள்ளது. இந்தியாவின் பொருளாதாரத்தை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பத்து ட்ரில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது இந்திய மதிப்பில் ரூபாய் எட்நூற்றி அறுபது லட்சம் கோடி பொருளாதாரமாக மாற்றுவது, இந்தியாவின் வான்வெளி பாதுகாப்பு கவசத்துக்காக சுதர்சன சக்ரா ஆகியவை உள்ளிட்ட பல திட்டங்களை பிரதமர் மோடி அடுக்கடுக்காக வழங்கினார். ஆக இந்த சுதந்திர தின உரை நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நேரடியாக பயனளிக்கும் நல்ல உரை என்பதில் சந்தேகமே இல்லை. ஜிஎஸ்டி வரியை குறைப்பதால் பொருள்களின் விலை குறையும். அந்த பொருள்களை மக்கள் வாங்குவதற்கு அது எளிதில் எட்டக்கூடிய கனியாக இருக்கும் என்று பிரதமர் மோடி அவர்கள் தரப்போக ஆமாம் பிரதமர் மோடி தரப்போகும் தீபாவளி பரிசு சிறு தலையங்கம் நல்லா தான் இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க ஹைதராபாடுங்க, ஆகஸ்ட் இருபது. விநாயகர் சிலையை கொண்டு சென்ற இரண்டு பக்தர்கள் மின்சாரம் தாக்கி பலி. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் அருகே உள்ளது பண்டலகுடா. ம் அருகே உள்ளது என்னது? ஹைதராபாத் அருகே உள்ளது பண்டலகுடா பகுதி. நேற்று முன்தினம் நள்ளிரவில் சில பக்தர்கள் ஒரு இடத்தில் வழிபாட்டிற்கு வைப்பதற்காக பிரம்மாண்ட விநாயகர் சிலையை வாகனத்தில் எடுத்து சென்றனர். வாகனம் இந்த பகுதியில் வந்தபோது உயர் அழுத்த மின் கம்பி விநாயகர் சிலை கொண்டு சென்ற கொண்டு சென்ற அந்த வாகனத்தில் உரசி மின்சாரம் பாய்ந்தது. இதில் வாகனத்தில் இருந்த இரண்டு பக்தர்கள் மின்சாரம் தாக்கி பரிதாபமா பரிதாபமாக இறந்தனர். அப்புறம் இன்னொரு செய்தி பக்கத்துலேயே இருக்குது. சென்னைங்க செய்தி வந்து சென்னை செய்தி. சென்னை பல்கலைக்கழகத்துக்குள் பர்தா அணிந்து நுழைய முயன்ற வாலிபர். பாருங்க, மறுபடியும் பார்க்கலாம். சென்னை பல்கலைக்கழகத்துக்குள் பர்தா அணிந்து நுழைய முயன்ற வாலிபர் மூணு கத்திகள் வைத்திருந்தாராங்க. ஐயோ, என்ன பார்த்துடலாமா கொஞ்சம் உள்ளே போய். சென்னை பல்கலைக்கழக வளாகத்துக்குள் பர்தா அணிந்து ஆயுதங்களுடன் நுழைந்த நுழைய முயன்ற ஆமாம் நுழைய முயன்றவர் கைது செய்யப்பட்டார். கரண் மேத்தா, அவர் பேர் கரண் மேத்தா போலகுது. என்னன்னு பார்ப்போம். சென்னை பல்கலைக்கழக வ வளாக நுழைவாயில் அருகே பர்தா அணிந்தபடி ஒருவர் வெகுநேரமாக நின்று உள்ளார். அவரது நடவடிக்கையில் சந்தேகம் அடைந்து காவலாளிகள் போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்து உள்ளனர். அதன் பேரில் அங்கு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் விரைந்து சென்று விசாரித்தனர். போலீசார் அவர் அணிந்திருந்த பர்தாவை கழற்றச் சொல்லி பார்த்தபோது அவர் பெண் அல்ல ஆண் என்பது தெரிய வந்தது. மேலும் அவர் வைத்திருந்த பையில் மூணு கத்திகள் இருந்தன. இதைத் தொடர்ந்து அவரை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் அவர் சவுகார்பேட்டை பகுதியைச் சேர்ந்த கரண் மேத்தா, இருபத்தி நாலு வயசு வந்து இருபத்தி நாலுங்க என்பது தெரிய வந்தது. பெண் போன்று பர்தா அணிந்து பல்கலைக்கழக வளாகத்துக்குள் நுழைய முயன்றது ஏன் என்பது குறித்து அவர் போலீசாரிடம் பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளாரா? ஐயோ, ஆ கடன் நெருக்கடி. அதன் விவரம் வருமாறு: நான் ஆன்லைன் மூலம் துணி வியாபாரம் செய்து வருகிறேன். இதற்காக தனியார் வங்கியில் கடன் வாங்கி இருந்தேன். இந்த கடனை அடைப்பதற்காக ஆன்லைன் சூதாட்டத்தில் ஈடுபட்டேன். இதில் ரூபாய் பத்து லட்சத்தை இழந்துவிட்டேன். எனது தந்தை எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். எனது தாயார் மாற்றுத்திறனாளி ஆவார்.
அவருக்கு நான் தான் பணிவிடை செய்து வருகிறேன். இந்த நிலையில் கடன் நெருக்கடி, நிதி நெருக்கடி, குடும்ப சுமை ஆகியவற்றால் தான் நிலை குலைந்து போயிருக்கிறேன். மிகுந்த மனச்சலுக்கு உள்ளாகி இருக்கிறேன். தோழியை பார்த்துவிட்டு இந்த நிலையில் சென்னை பல்கலைக்கழகத்தில் படித்து வரும் என்னுடைய தோழியை பார்த்து பேசிவிட்டு தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று எண்ணினேன். பர்தா அணிந்து வந்தால் யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்று எண்ணினேன். தோழியை பார்த்துவிட்டு ஏதாவது ஒரு மறைவான இடத்துக்கு சென்று கழுத்தை அறுத்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று கருதினேன். அழுகி துர்நாற்றம் வீசிய பிறகுதான் எனது உடலை மீட்க போலீசார் வருவார்கள். அதற்குள் எனது முகம் அடையாளம் தெரியாத வகையில் அழுகி விடும். இதனால் முகத்தை அடையாளம் காண முடியாது. பர்தாவை வைத்து இறந்தது பெண் என்ற முடிவுக்கு போலீசார் வந்து விடுவார்கள். இறந்தது யார் என்று போலீசாருக்கு தெரியாது. எனவே தான் எனவே நான் இருந்தால் என்னுடைய தாயார் மனம் உடைந்து போவார் என்று கருதி இப்படி தற்கொலை திட்டத்தை வகுத்து காத்திருந்தேன். இவ்வாறு அவர் கூறினார். அவரது செயல்பாடுகள் மன நோயாளி போல் இருந்து உள்ளது. இந்த நிலையில் எழும்பூர் கோர்ட்டில் அவரை போலீசார் ஆஜர்படுத்திய போது அவருக்கு மனநல ஆலோசனைகளை வழங்குமாறு நீதிபதி கூறினார். அவங்க அம்மா சந்தேகப்படக்கூடாது, நம்ம இறந்ததுக்கு அப்புறம் கூட அவங்க சந்தேகப்படக்கூடாது என்று அவர் அந்த மாதிரி பண்ணியிருப்பார் போலக்குது. நமக்கும் சரியாக புரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு விஷயங்க, இறந்த எஜமானரை பிரிய மனமில்லாத மாடு. அப்பா ஐயோ என்னங்க இது உடம்பு இப்போ பாருங்க, நான் திஸ் ஒன்னு. ஆமாம், முதலாளி செத்து போயிட்டாராமா. அதனால் இறந்த எஜமானரை பிரிய மனமில்லாத மாடு. ஓகே. நகரி ஆகஸ்ட் இருபது. கால்நடைகள் தங்கள் எஜமானர்கள் மீது எப்போதும் தனி பாசம் கொண்டவை. இவற்றை நாம் பல சம்பவங்களில் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். அந்த வகையில் தெலுங்கானாவில் ஒரு சம்பவம் அரங்கேறி உள்ளது. அது பற்றிய விவரம் வருமாறு. தெலுங்கானா மாநிலம் பாலகாபேடு மண்டலம் மேக மேகடம்பாடு மேகடம்பாடு கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி ரூபலாச்சின்னா நாயக், வயது ஐம்பத்தி நாலு. ஏங்க கொஞ்சம் ப்ரொனன்சியேஷன் சரியில்லைன்னா கோச்சிக்காதீங்க, ஓகேவா? தெலுங்கானா மாநிலம் பாலகவிடு மண்டலம் மேகடம்பாடு கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி ரூபலா சின்னா நாயக், வயது ஐம்பத்தி நாலு, உடல் நல கோளாறு தொடர்பாக ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வந்தார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு பலனின்றி நேற்று முன்தினம் இரவு மரணம் அடைந்தார். இதையடுத்து தனது உடலை வீட்டுக்கு கொண்டு வந்தனர். இறந்தவரின் உடலுக்கு உறவினர்களும் நண்பர்களும் அஞ்சலி செலுத்தினார்கள். அப்போது அவர் வளர்த்த காளை மாடு அவர் வளர்த்த காளை மாடு ஒன்று உடலை சுற்றி வந்தது. பின்னர் உடல் அருகே படுத்து கொண்டது. சிலர் அந்த மாட்டை விரட்ட முயற்சித்தனர். ஆனால் அந்த மாடு இடத்தை விட்டு போகவே இல்லை. இரண்டு மணி நேரமாக அந்த இடத்திலேயே படுத்துக்கொண்டு எஜமானன் எஜமானரின் உடலையே பார்த்து கொண்டு இருந்தது. சாதாரணமாக தன்னை வளர்த்த எஜமானர் மரணம் அடைந்தால் வளர்ப்பு பிராணிகள் கண்ணீர் விடுவதை பார்த்து இருக்கிறோம். ஆனால் ஒரு காளை மாடு இப்படி அன்பை வெளிப்படுத்தியதை பார்த்து கிராமத்தினர் ஆச்சரியம் அடைந்தனர். ஓகே, அதுக்கு மேலே ஒரு செய்தி இருக்குது, அது என்னன்னு பார்த்துடுவோம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணி. ஓகேங்களா? திருத்தணி அருகே தொண்டையில் மாத்திரை சிக்கி நாலு வயது சிறுவன் சாவு, பெற்றோர் அதிர்ச்சி. ஐயோ my God, what is this? Ah Tiruttani August இருபது. திருத்தணி அருகே தொண்டையில் மாத்திரை சிக்கி நாலு வயது சிறுவன் பரிதாபமாக இருந்தான். தொண்டையில் சிக்கிய மாத்திரை. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ஒன்றியம் புச்சிரட்டி புள்ளி பள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவர் வேலு, வயது முப்பத்தி ரெண்டு. இவர் பொதட்டூர்பேட்டையில் உள்ள தனியார் பள்ளியில் அலுவலக உதவியாளராக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி சசிகலா, வயது இருபத்தி ஆறு, மகன்கள் ஜோகித் நாலு, கௌதம் ரெண்டு. இவர்களில் ஜோகித் தந்தை வேலை செய்யும் தனியார் பள்ளியில் யூகேஜி படித்து வந்தான். நேற்று முன்தினம் ஜோகித்துக்கு காய்ச்சல் ஏற்பட்டதால் சிகிச்சைக்காக பெற்றோர் அங்கு உள்ள தனியார் கிளினிக்கு அழைத்து சென்றனர். அங்கு டாக்டர் சிறுவனுக்கு சிகிச்சை அளித்து மாத்திரை வழங்கியதாக கூறப்படுகிறது. காய்ச்சல் தொடர்ந்து இருந்ததால் ஜோகித்துக்கு இரவு தாய் சசிகலா மாத்திரை கொடுத்தார். மாத்திரை சிறுவனின் தொண்டையில் சிக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டது. சாவு. உடனடியாக பெற்றோர் ஜோகித்தை சிகிச்சைக்காக திருத்தணி அரசு ஆஸ்பத்திரியில் அனுமதித்தனர். டாக்டர்கள் பரிசோதித்து பார்த்துவிட்டு ஜோகேத் ஏற்கனவே இறந்து விட்டான் என்று தெரிவித்தனர். இதை கேட்டு ஜோகிதின் பெற்றோர் கதறி அழுது துடித்தது ஆஸ்பத்திரிக்கு வந்த பொதுமக்களை கண் கலங்க வைத்தது. தகவல் அறிந்து விரைந்து வந்த திருத்தணி போலீசார் சிறுவனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். அடுத்து ஒரு செய்திங்க. இங்கே பிரச்சாரத்தில் புகுந்த ஆம்புலன்ஸு வேலூருங்க. ஆ வேலூர் ஓகேங்களா? இது யார் பார்த்தா எடப்பாடி மாதிரி இருக்குதுங்க. மிஸ்டர் எடப்பாடி I think. பாருங்கள், நமக்கும் தெரில, எல்லாம் யார் யாருக்கெல்லாம் ரெண்டு நாள் ஞாபகத்தில் வச்சுக்கிறதே பெருசு இவங்களெல்லாம். ம் ஆமாம், ரெண்டு நாள் ஞாபகத்தில் வச்சுக்கிறது பெருசு அந்த அரசியல்வாதிகள், தலைவர்கள் இந்த மாதிரி. பார்த்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி பேசும்போது கூட்டத்தின் நடுவே வந்த ஆம்புலன்ஸையும் அதை பார்த்து அவர் எச்சரித்ததையும் படத்தில் காணலாம். சிது பாருங்க. ஆமாம், ஆம்புலன்ஸ் வந்து கூட்டத்துக்குள்ளார வந்திருக்குது போல இருக்குது. இவர் கண்டனம் தெரிவித்திருப்பார் என்று நினைக்கிறேன். வாங்க செய்தி உள்ளே போய் பார்த்துடுவோம் அப்படியே உள்ள. ம் வேலூர் ஆகஸ்ட் இருபது. பிரச்சாரத்தின் போது அதிமுக கூட்டத்தை சீர்குலைக்க திட்டமிட்டு நோயாளி இல்லாத ஆம்புலன்ஸை அனுப்பி திமுக சதி செய்வதாக குற்றம் சாட்டி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆவேசமாக பேசினார். ஆமாங்க, பின்ன இது ஆளே இல்லாத ஆம்புலன்ஸை தெரியல நமக்கு என்னதுக்கு சொந்த கருத்து வேண்டாம், சோகமாயிடுவாங்க. நம்ம ஜான்பாஸ்கோ கருத்துலாம் வந்து அழ வச்சிடும். விடுங்க, எப்படியோ போகிறாங்க. ஆமாம், ஓகே சரி. எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம். அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் நேற்று முன்தின இரவு அவர் வேலூர் அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதியில் எம்ஜிஆர் சிலை அருகே பிரச்சாரம் செய்தார். அப்போது அங்கு திரண்டிருந்த பொதுமக்கள் மத்தியில் அதிமுக பொது பொது செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசிக் கொண்டிருக்கும்போது கூட்டம் திரண்டிருந்த பகுதி வழியாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வந்தது. அதை கண்டு கோபமடைந்து அவர் திமுக அரசு வேண்டும் என்றே அதிமுகவின் ஒவ்வொரு கூட்டத்திலும் நோயாளி இல்லாத ஆம்புலன்ஸை விட்டு இடையூறு ஏற்படுத்தி கூட்டத்தை சீர்குலைக்க திட்டமிட்டு சதி செய்கிறது. கூட்டத்தில் உள்ள பொதுமக்களுக்கு ஏதாவது ஏற்பட்டால் யார் பொறுப்பு? இதுதான் திமுகவின் கேவலமான செயல் ஆகும். இந்த ஆம்புலன்ஸில் நோயாளி இல்லை. திமுக அரசு வேண்டுமென்றே இது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறது. எச்சரிக்கை விடுகிறேன். நான் இதுவரை பேசிய முப்பது கூட்டங்களில் ஆம்புலன்ஸ்களை விட்டு இடையூறு ஏற்படுத்தியுள்ளார். அதனால் நான் எச்சரிக்கை விடுக்கிறேன். அடுத்த கூட்டத்தில் நோயாளி இல்லாமல் ஆம்புலன்ஸ் வந்தால் அதன் டிரைவர் அதே ஆம்புலன்ஸில் நோயாளியாக மருத்துவமனைக்கு செல்லுவார். ஆம்புலன்ஸ் டிரைவர் மீது அதிமுக நிர்வாகிகள் காவல்துறையில் புகார் அளிக்க வேண்டும் என்றார். அவரது பேச்சு பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஓகே, அதுக்கு சென்னை ஆகஸ்ட் இருபது ஆம்புலன்ஸ் வரும் வழியில் கூட்டம் நடத்திவிட்டு மிரட்டும் துணியில் பேசுவதா அமைச்சர் மா சுப்பிரமணியன் காட்டமாயிட்டு இருக்காருங்க. நான் மிஸ்டர் what mister Edappadi ஆ ஆ இப்படிலாம் பேசுகிறீங்களே அப்படின்றார் போல இருக்குது. என்னன்னு பார்ப்போமா? ஆம்புலன்ஸ் வரும் வழியில் கூட்டம் நடத்திவிட்டு மிரட்டும் துணியில் பேசுவதா அமைச்சர் சுப்பிரமணியன் மா சுப்பிரமணியன் காட்டம்.
ஓகே, சென்னை ஆகஸ்ட் இருபது. ஆம்புலன்ஸ் வரும் வழியில் எடப்பாடி பழனிசாமி கூட்டம் நடத்தி வருவதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் குற்றம் சாட்டியுள்ளார். உயிர் காக்கும் சேவை. அதிமுக பிரச்சார கூட்டத்துக்கு நடுவே ஆம்புலன்ஸை விட்டு இடையூறு செய்வதாக திமுக மீது எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டி கூறியிருக்கிறார். இதற்கு பதில் பதில் அளித்து அமைச்சர் மா சுப்பிரமணியம் சென்னையில் நிருபர்களிடம் கூறியதாவது: எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி எங்கு சென்றாலும் ஆம்புலன்ஸ் வருவதாக சொல்கிறார். அவர் ஆதரவு திரட்டுவதற்கு பிரதான சாலையில்தான் செல்கிறார். தமிழ்நாட்டில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது எண்ணிக்கையிலான நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் உள்ளது. இவை அனைத்தும் உயிர்காக்கும் சேவையை செய்து வருகிறது. ஆம்புலன்ஸ் வரும் வழியில் நடத்துவதா? எங்கேயாவது விபத்து ஏற்பட்டால் எட்டு முதல் பத்து நிமிடங்களுக்குள் ஆம்புலன்ஸ் விரைந்து சென்று உயிர்களை காப்பாற்ற வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஆம்புலன்ஸ் வரும் வழியில் கூட்டத்தை கூட்டிக் கொண்டு தான் வரும் வழியில் ஆம்புலன்ஸ் வருவதாக சொல்லி வருகிறார். ஆம்புலன்ஸை பார்க்கும்போது அவருக்கு வேறு ஏதோ ஞாபகம் வருகிறது என்று நினைக்கிறேன். இது தவறான செயல். அதுவும் ஆம்புலன்ஸ் டிரைவர் பெயரை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறியுள்ளார். அவரது இந்த பேச்சு மருத்துவ பணியாளர்களை மிரட்டும் தொனியில் உள்ளது. ஒரு முன்னாள் முதலமைச்சர் மிரட்டும் தொனியில் பேசுவது அநாகரிகமாக உள்ளது அல்லவா? அவர் இத்துடன் இதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அவர் பொதுமக்கள் மத்தியில் கூடுதல் எதிர்பார்ப்பை எதிர்கொள்வார் என்று அவர் கூறினார். ஓகே, சண்டை வராமல் இருந்தால் சரி. ஆ ஆமாம், ரெண்டு பேரும் ஆச்சுங்க பாவம். நீங்கள் ஆம்புலன்ஸில் போயிட போகிறீங்க மிஸ்டர் மா சுப்பிரமணியன் இந்த மிஸ்டர் எடப்பாடி அவர்களே. ஓகே, ஆ இந்த செய்தி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு செய்தி இது உள்ளே இருக்குது. நாலாம் பக்கம் தினத்தந்தி தலைப்புச் செய்திகள் எல்லாம் எல்லாமே விரிவாக தான் இதில் நான் பேசியிருக்கேன். அதனால் வந்து this is not a தலைப்புச் செய்திகள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.